நீ கேட்டதை இந்த உலகம் கவனிக்கவில்லை, ஆனால் நான் கேட்டிருக்கின்றேன். நீ சொல்லாத வார்த்தைகளை நான் உணர்ந்தேன். நீ சொன்ன வார்த்தைகளுக்கு பதிலும் கொடுப்பேன். சொல்லாத வார்த்தையில் அதிசயத்தையும் நிகழ்த்துவேன். நீ விழித்திருக்கும் நேரங்களில் இந்த உலகத்தை நீ பார்த்தாய், ஆனால் நீ உறங்கிய நேரங்களில் கூட இந்த பாபா உன்னை நான் கவனித்திருக்கின்றேன். இப்பொழுது உன் மனதில் வந்திருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் அறவே தீரும். நாளை விடிவதற்குள் பேரதிசயம் உன் வாழ்க்கையில் நடக்கும். நீ எதிர்பார்த்த அந்த அதிர்ஷ்டம் உன் வாழ்வை வந்து சேரும். யார் என்ன சொன்னாலும் உனக்கான விஷயத்தை மட்டும் நான் இப்போது சொல்கிறேன், மனதில் வைத்துக்கொள். நான் உனக்கு முடித்து கொடுப்பேன். தோல்விகளை பற்றி சிந்திக்காதே, வெற்றியோடு இனி பேசு. நீ மனதிற்குள் வைத்த அந்த ஆசைகளை நான் நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன். கிடைக்காத அந்த விஷயத்திற்கான தீர்வை நான் நல்லபடியாக கொடுப்பேன். சோதனைக்கு பின் தான் சாதனை. சோதனைகளை எவ்வளவோ சந்தித்து விட்டாய். இப்பொழுது சாதனை உனக்கு பரிசாக கிடைக்கும். நாளை நடக்கப் போகின்ற அந்த அதிசயம் என்னுடைய பரிபூரண அருள். என்னுடைய வாக்கு எப்பொழுதும் தவறாகாது. நீ பூரிப்படைய போகின்றாய். தினமும் என்னுடைய மந்திரத்தை சொல்லும் உன்னுடைய வாழ்க்கையில் ஏராளமான அற்புதங்கள் நடக்கும். ஒரு விஷயத்தை நம்பி நீ ஏமாந்து போனாய். அந்த விஷயம் எதற்காக நடந்தது என்று நான் தெரிவிக்கின்றேன். அது உன் வாழ்விற்கான நன்மைகளை கொடுக்கத்தான் நடந்திருக்கின்றது. இழந்ததை கூட நன்மைக்குதான் என்று எடுத்துக்கொள், அதுதான் உண்மையும். உன்னை விட்டு ஒரு விஷயம் விலகி செல்கின்றது என்றால், வேறு ஒரு விஷயத்தை நாடி செல்கின்றது என்றால், அங்கு சென்று ஏதோ ஒரு பாடத்தை கற்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அது பிரிந்து செல்லக்கூடிய அந்த நேரத்தில் நீயும் சில பாடங்களை கற்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த இரண்டு நிலையும் தன்னிலை அறிந்து ஒரு நிலையாக ஒரு மனதோடு சேரும் பொழுது அந்த கர்மாவானது கரைந்து மீண்டும் சேரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். யார் அந்த பிரிவில் எப்படி நடந்து கொள்கின்றார்கள் என்பதை பொறுத்து அந்த உண்மை நிலையானது வெளிப்படும். மனதிற்குள் தேக்கி வைத்து இருந்த அந்த விஷயங்கள் எல்லாம் அந்த சமயத்தில் வெளிப்பட்டு ஒரு புரிதல் ஏற்படும். அந்த புரிதல் நல்லபடியாக இருந்தால் வாழ்க்கையில் மீண்டும் சேர்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அந்த புரிதலானது சில விஷயங்களை, அந்த உண்மை ரூபத்தை, போலியான வேடங்களை எல்லாம் வெளிக்கொண்டு வரும் பொழுது வேண்டாம் என்றால் அதை விட்டு விலகக்கூடிய நிலையும் ஏற்பட்டுவிடும். எதுவாக இருந்தாலும் அது உன்னுடைய வாழ்விற்கான நன்மைக்கு தான். ஏமாற்றம் என்பது எல்லோருக்கும் எப்பொழுதுமே கிடைத்து விடுவது இல்லை. ஒரு சில நபரை, ஒரு சில விஷயத்தை நம்பி இருக்கும் பொழுது, அதிகபட்சமான எதிர்பார்ப்பை அந்த இடத்தில் வைக்கும் பொழுது ஏமாற்றம் ஏற்பட்டு விடுகின்றது. ஏமாறாமல் இருக்க வேண்டுமானால் நாம் தன்னிலை உணர்ந்து செயல்பட வேண்டும். எதிர்பார்ப்பை அதிகமாக ஒரு இடத்தில் வைப்பதை தவிர்க்க வேண்டும்.
இனிமேலும் எந்த ஒரு ஏமாற்றத்தையும் உன் வாழ்க்கை சந்திக்காது. பேரதிசயங்களை தான் உன் வாழ்க்கை சந்திக்கும். நீ சந்தித்த இடர்பாடுகளில் இப்பொழுது நல்ல முடிவு உனக்கு கிடைக்கும். பட்ட அவமானங்களுக்கு எல்லாம் பூமாலை பரிசாக இப்பொழுது உனக்கு கிடைக்கும். நீ வந்தால் பிடிக்காமல் இருந்த நபர்கள் எல்லாம் உன்னுடைய வருகைக்காக ஏங்கக்கூடிய நிலை ஏற்படும். உன்னை மதிக்காமல் இருந்தவர்கள் எல்லாம் உன்னை மதிக்கக்கூடிய நிலை ஏற்படும். நீ பேசினாலேயே தூரம் சென்றவர்கள் எல்லாம் உன்னுடைய ஒரு வார்த்தைக்காக ஏங்கி உன் அருகில் காத்திருப்பார்கள். இந்த நிலையெல்லாம் ஏற்படுவதற்கு இந்த சாயினுடைய அருள் பரிபூரணமாக தேவைப்பட்டது. அந்த அருள் உனக்கு முழுவதுமாக கிடைத்திருப்பதால் இப்பொழுது பேரதிசயம் உன் வாழ்க்கையில் நடக்கும். என்னால் உன்னுடைய வாழ்க்கை பலப்படும், மேன்மை அடையும், பசுமை அடையும். சோகங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும், சோதனைகள் எல்லாம் முடிந்துவிடும், நல்ல நேரம் பிறந்துவிடும், நல்லது நடக்கும்.